வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ உ சி துறைமுக ஆணையத்தின் தீயணைப்பு துறையின் சார்பாக வ உ சி துறைமுக ஆணையத்தில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் தீயை பற்றி எப்படி தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ப அவேர்னஸை வ உ சி துறைமுக அத்தாரிட்டியின் தீயணைப்பு படை அதிகாரி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜி ஜே லிவிங்ஸ்டன் அவர்கள் எல்லாமே விளக்க உரை கொடுத்தாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இன்றைய கால சூழ்நிலையில் விபத்துகள் ஏற்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி பெரிய ஃபேக்ட்ரியிலலாம், ஹைரைஸ் பில்டிங்லலாம் இன்றைக்கி L P G, naphtha, ammonia, dangerous cargo எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வ உ சி துறைமுகத்தில் வந்து இன்றைக்கி இறங்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம கையாளும் பொழுது எப்படி நம்ம வந்து தீயிலிருந்து நம்ம நம்மையும் பாதுகாத்து நம்ம சார்ந்தவங்களையும் எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஜி ஜே லிவிங்ஸ்டன் அவர்கள் ரொம்ப அருமையாக வந்து விளக்க உரை கொடுத்தாங்க. தீ பிடிப்பதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது? ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பஞ்சபூதங்களில் ஒன்று நெருப்பு, காற்று, இந்த மாதிரி இருக்கும் பொழுது தீ பிடிக்கும் பொழுது நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அணைக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, எக்ஸ்டிங்யூசர் என்னென்ன இருக்குது, அதில் இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும்னு சொல்லி எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரியில் இருக்கிற ஒவ்வொரு ஃபேக்ட்ரிலையும் இன்றைக்கி வந்து துறைமுகத்தில் எல்பிஜி பிளான்ல இருந்து எல்லா பிளான்ட்டுகளுக்கும் போய் எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு அவேர்னஸும் ரொம்ப அருமையாக கொடுக்கப்பட்டது. இது சாதாரணமான விஷயம் கிடையாது. வருஷம் வருஷம் ஏப்ரல் ஃபோர்டீன்த்தில் இருந்து இருபதாம் தேதி முடிக்க வாரம் முழுவதும் ஒவ்வொரு ஃபேக்ட்ரிகளுக்கும் சென்று விபத்துக்கள் இல்லாமல், ஏன்னா இந்த உலகத்தில் மனித உயிர் விலைமதிக்க முடியாது. அப்படிப்பட்ட மனித உயிர்களை நம்ம வந்து பாதுகாத்துக்கணும்னா நம்மளுடைய கவனம், கவனமின்மையினால் நிறையா உயிர்கள் மட்டும் இல்லாமல் பொருள் சேதமாகும். அப்படிப்பட்ட பொருள் சேதமாகாமல் மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமைன்னு சொல்லி இன்றைக்கி வந்து மத்திய அரசாங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஃபேக்ட்ரிகளுக்கும் அவேர்னஸ் கொடுக்கப்பட்டது. அதன் மூலம் நீங்கள் வந்து எல்லாருமே பயனடைஞ்சிருக்காங்க. இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. எத்தனையோ இடங்களில் எத்தனையோ உயிர்கள் போயிருக்கு. இந்த இன்றைக்கி வந்து செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஃபேக்ட்ரிலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்பிஜி பிளான்லலாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கேட்டுட்டு எல்லாருமே அணிவகுத்து நிற்கிறாங்க. இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு அவேர்னஸும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொல்லி இன்றைக்கி வந்து குரூஃபோடு நின்று இவ்வளோ பெரிய பிளானில் எவ்வளோ லெவலுக்கு எவ்வளோ ஒர்க்குங்க நடக்கும்னு பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி வந்து கப்பல் தளத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த கப்பல் தளத்து பக்கத்தில் வேலை பார்க்க ஒவ்வொரு லேபர்ஸுகளுக்கும் ரொம்ப அருமையாக இன்றைக்கி வந்து ஜி ஜே லிவிங்ஸ்டன் இன்றைக்கி வந்து தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாமே பிரீத்திங் அப்பேரட்டஸ், ரோப்பு, ஒருத்தங்க வந்து உள்ளே ஆப்ட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வந்து ரெஸ்கியூ பண்ணி வெளியில் கொண்டு வரணும், பயப்படாமல் அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் இல்லாமல் என்ன அழகாக கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா லேபர்ஸ் எல்லாருமே ரொம்ப வந்து ஹாப்பி.
இன்னைக்கு இந்த தினத்தை வந்து மறக்கவே முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கி, ஏன்னா நிறைய இடங்களில் வந்து எக்ஸ்டிங்யூசர் தீயணைப்பான்களை தொங்க விட்டுருப்பாங்க. என்னடா சிவப்பு சிவப்பாக தொங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. அதை எப்படி கையாளணும்? ஏன்னா ஒரு தீ பிடிக்கிறதுக்கு மூல காரணம் என்ன? காற்று, தேவையான வெப்பம், தேவையான எரிபொருள், இந்த மூணு இருந்தால் தான் வந்து தீ பிடிக்கும். அந்த மூணில் ஒன்று நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கப்பட முடியும்னு சொல்லி இன்றைக்கி வந்து சீக்கால் கம்பெனிலெல்லாம் உள்ள கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருந்து எல்லா அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்களுக்கு எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி வந்து ஜி ஜே லிவிங்ஸ்டன் இன்னைக்கு தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு விளக்க உரையை கொடுக்குறாங்க. பிரித்திங் அப்பேரட்டஸ்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். அவ்வளோ லெவலுக்கு எல்லாருமே கவனமாக காக்கிறாங்க. ஏன்னா வந்து இது சாதாரணமான விஷயம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த கிளாஸ் எடுத்தாலும் இந்த சேஃப்டி கிளாஸுங்கிறது எல்லாரும் கண்டிப்பாக ஒவ்வொரு துறையிலையும் கண்டிப்பாக நடத்தி ஆகணும். ஏன்னா இதன் மூலமாக தான் நிறைய உயிர்களை பாதுகாக்க முடியும்னு சொல்லி இன்றைக்கி வந்து சி சிங்கப்பூர் கம்பெனியான சீக்கால் கம்பெனியில் எல்லாமே துறைமுகத்தில், ஏன்னா இவங்க எல்லாருமே நிறைய பார்த்திங்கன்னா கண்டெய்னர்ஸ் எல்லாமே கையாளுறாங்க. அந்த கண்டெய்னர்ஸை கையாளும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதிலேருந்து எப்படி வந்து தன்னை ரெஸ்கியூ பண்ணிக்கணும், எப்படி பாதுகாத்துக்கணும், முதல்ல வந்து ப்ராப்ளத்தை வந்து எப்படி கிளியர் பண்ணணுங்கிறத ரொம்ப அருமையாக வந்து சொல்லி காமிச்சார் இன்றைக்கி ஃபயர் ஆஃபீஸர் அவர்கள். அதற்கு வந்து மூல காரணம் வந்து டிப்டி கன்சர்வேட்டர், துறைமுக ஆணையத்தின் தலைவர் அவர்கள், சபை தலைவர் அவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ லெவலுக்கு இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி இன்றைக்கி அவ்வளோ லெவலுக்கு துறைமுகத்தில் இனி வரும் காலங்களில் ஒரு வித விபத்துக்களும் எல்லாருமே எல்லா உயிர்களும் பாதுகாக்கப்படுவாங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷமாக இன்றைக்கி கேட்குறாங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி ஃபயர் டெண்டரோட ஃபயர் வண்டியோடு வந்து நின்று எல்லாருமே கவனமாக கேட்டிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக எல்லாருமே சேஃப்டியாக மனித உயிர்களை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக இந்த தீயணைப்பு தொண்டுனால வந்து மறக்கவே மறக்காதீங்க. எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.